உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க மல்லிகைப்பூ செடியிலையும் இதே மாதிரி கொத்து கொத்தாக பூ பூக்கணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு செடியிலையும் நிறைய பூ பூக்கும். எப்போவுமே எலுமிச்சை பழ சாறு எடுத்துகிட்டு அதோட தோலை தூக்கி போடுவேன். இனிமேல் அப்படி தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 எலுமிச்சை பழ தோல் எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மூடியோடு இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். இதில் அரைச்ச எலுமிச்சை தோலை போட்டு அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். 2 நாள் இது இப்படியே இருக்கட்டும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த தோலில் இருக்க சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் 1 மடங்கு எலுமிச்சை சாறு கூட 2 மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை உங்கள் வீட்டு மல்லிகைப்பூ செடி மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது வரைக்கும் பூக்காமல் இருக்கிற உங்கள் வீட்டு செடி இனிமேல் நல்லா பூத்து குலுங்கும். அதே மாதிரி செடியில் இருக்க பூவை பறித்ததுக்கப்புறமா அந்த செடியை நல்லா கட் பண்ணி விடணும். அப்போ தான் நிறைய தளிர் வரும், அதில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த செடியை நல்லா சூரிய வெளிச்சம் படுற இடமா பார்த்து வைக்கணும்.